இன்னொன்று, ஹீரோக்கள் இன்னைக்கு வந்துட்டு நாட்டை திருத்த போறோன்னு பேசிட்டு இருக்கிற vijay இது வரைக்கும் அவர் திரைப்படத்துல என்ன நல்ல கருத்தை கொண்டு வந்திருக்காரு? vijayன்னு இல்லை, எல்லா நடிகர்களுமே இப்போ இருக்கிற நடிகர் rajini கூட ஒழுங்கா இருந்தார். ஆனால் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காரு? கமல் இன்னும் யோக்கியர் மாதிரி பேசுறாரு. அவர் என்ன கடைசி படத்துல என்ன பண்ணியிருந்தார்? அஜித் ரேஸ் ஓட்டுறாரு, எல்லாம் பண்றாரு, ஓகே. அவர் படத்துல என்ன பண்ணிட்டு இருக்காரு? போதை மருந்து தானே கடத்துறாரு. இவரு அரசியலுக்கு வரேன்னு முடிவு பண்ணிட்டார் 2020லயே. ஆனால் அவ்வளோ நாளா நீ ஏதாவது இருந்துட்டு போ, அந்த 2020க்கு அப்புறம் படங்கள் வந்து ஓரளவுக்கு அப்போ நீ வியாபாரமாக தானே பார்க்குற, அந்த இளைஞர்களை வியாபாரமாக தானே பார்க்குற. உனக்கு அடிப்படை நாலேஜே இல்லைல்ல. எவனா ஒரு டைரக்டரு அன்னைக்கு ட்ரெண்டு புஷ்பா படத்தில் செம்மர கடத்தில் கடத்துனால பெரிய அளவு ஓடிச்சு இந்த படம், நீங்கள் போதை மருந்து கடத்துற மாதிரி நடிங்க சார், இப்படி தானே போகிறீங்க. வன்முறை, டார்க் மோடு பிக்சரு, இதை தானே விரும்புகிறீங்க. ஏன் ஒரு சம்சாரத்தை மின்சாரம் வந்து ஜெயிக்கலையா? டூரிஸ்ட் ஃபேமிலி ஜெயிக்கலையா? அந்த ஜனங்க அதை விரும்புகிறாங்கல்ல, நீ என்ன திணிக்கிறேன்னு கேட்குற. ஒரு பக்கம் இது, இல்லாட்டி இன்னொரு பக்கம் ஜாதி, இது இதே தானே ஓடிக்கிட்டு இருக்குது. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்ல திரைப்படம் எல்லா விஷயங்கள்லையும் ஒரு கண்காணிப்பு இருக்கணும்.